إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. தர்மம் செய்பவருக்கு அல்லாஹ் கொடுக்கும் பதினெட்டு விதமான சிறப்புகள் என தலைப்பிட்டு தமிழ் மொழியிலே ஒரு பதிவு எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த பதிவு சரியானதுதானா என்று இதனை முன்வைத்து
என்று மற்றொரு கேள்வி ஜேர்னி ஆஃப் லைஃப் குழுமத்தினூடாக அடுத்ததாக முன்வைக்கப்பட்டுள்ளது.
அல்லாஹ்விடம் மிகவும் விருப்பமான நல்ல அமல்களில் ஒன்றான சதகா எனப்படக்கூடிய தர்மம் பற்றி அதனை தூண்டும் விதத்திலே இந்த பதிவு மிகச் சிறப்பாக இருக்கின்றது. அல் குர்ஆனிலிருந்தும் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உண்மையான ஹதீஸ்களிலிருந்தும் பல செய்திகள் இதிலே பதியப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இது வரவேற்கத்தக்கது. இருந்தாலும் ஒரு சில விடயங்கள் நபியின் பெயரால் சொல்லப்படுகின்ற போலியான செய்திகளை நம்பி இவற்றோடு இணைக்கப்பட்டிருக்கின்றது. சதகாவின் சிறப்பு பதினெட்டாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. வஹியாகிய அல் குர்ஆனிலும் சஹீஹான ஹதீஸ்களிலும் சதகா பற்றி சொல்லப்பட்டிருக்கின்ற சிறப்புகள் நபி அவர்களிடம் இஸ்லாம் கற்ற நபித்தோழர்கள் சதகா கொடுப்பதற்கு தங்களிடம் பணம் இல்லாத போது காட்டிற்கு சென்று விறகு வெட்டி வந்து அந்த விறகை விற்று தாங்களும் அதிலிருந்து பிரயோஜனம் பெற்று அதிலிருந்து சதகா கொடுப்பார்கள் என்பது சஹீஹான ஹதீஸ்களிலே பதிவான உண்மையாகும். எனவே சதகாவை பற்றிய இந்த பதிவு சுருக்கமாக இது சரியானதா என்ற கேள்விக்கு பதில் சொல்லுவதென்றால், சதகாவை தூண்டும் விதத்திலே இந்த பதிவு எழுதப்பட்டிருப்பது சிறப்பானது. அதற்குரிய எத்தனையோ ஆதாரங்கள் இதிலே பதியப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் பதினெட்டு வகையான சிறப்புகள் என்று தலைப்பிட்டிருப்பது தவறானதாகும். ஏனென்றால் இதிலே குறிப்பிடப்படுகின்ற பல விடயங்கள் நபியவர்களுடைய ஹதீஸ் என நினைத்து போலியான செய்திகளை வைத்து எழுதப்பட்டிருக்கின்றன. சுருக்கமாக ஒவ்வொன்றாக சொல்லிவிடுகின்றோம். முதலாவது இலக்கமிடப்பட்டு இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற விடயம் அது முர்சல் எனப்படக்கூடிய தொடர்பு அறுபட்ட பலவீனமான செய்திகள் என்ற வகைக்குள் அடங்கக்கூடிய ஒரு செய்தியாகும். எனவே ஒருவர் நோயடைந்திருந்தால் அதிலிருந்து நிவாரணம் கொடுக்கப்படும் என்று முதலாவது குறிப்பு எழுதப்பட்டு மராசில் அபிதாவூத் என்ற நூல் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. இது முர்சல் வகையைச் சேர்ந்த ஒரு செய்தி, பலவீனமான செய்தி. எனவே இது தவறானது. செய்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல் குர்ஆன் வசனம் இரண்டாவதாக ஆதாரம் காட்டப்பட்டிருக்கின்றது. இது சரியான விடயமாகும். மூன்றாவது விடயம், சஹீஹான ஒரு ஹதீஸிலிருந்து ஏதோ ஒரு வித்தியாசமான விடயம் எழுதப்பட்டிருக்கின்றது. அதாவது கஷ்டங்கள் முசீபத்துகள் இருந்தால் அவை நீங்கிவிடும் என சொல்லி திர்மிதியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அது உண்மையான ஹதீஸ். சதகா கொடுப்பவர் ஒரு மனிதன் உடல் முழுதும் விலங்கிடப்பட்ட நிலையிலே யார் யாரெல்லாம் அவரை விலங்கிட்டிருக்கின்றாரோ அவர்களை நோக்கி இன்ன தொகையை உனக்கு தருகின்றேன், என்னை விடுகின்றாயா என பேரம் பேசி இப்படி குறிப்பிட்ட தொகையை கொடுத்து ஒவ்வொரு உடலுறுப்பையும் விடுதலை செய்து கொள்ளுவது போன்றதுதான் சதகா என்று அந்த ஹதீஸிலே உதாரணம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த ஹதீஸை முன்வைத்து கஷ்டங்கள் முசீபத்துகள் இருந்தால் அவை நீங்கிவிடும் என்று இங்கே எழுதியிருப்பதிலே ஒரு குழப்பம் இருக்கின்றது, பொருத்தமற்ற தன்மை காணப்படுகின்றது. அந்த ஹதீஸ் என்ன சொல்லுகின்றது என்றால், நாம் சதகா கொடுக்கின்ற போது நரகிலிருந்து எமது உறுப்புகளை விடுதலை பெற்று பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழிமுறைதான் சதகா என்பதை அது சொல்லுகின்றது. இது மூன்றாவது எழுதப்பட்டிருக்கின்ற விடயம். நான்காவது விடயம், அவருடைய செல்வத்தை ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து விட்டான் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. முஸ்னத் அஹ்மதில் உள்ள ஒரு செய்தியை ஆதாரம் காட்டப்பட்டுள்ளது. இதுவும் பலவீனமான செய்தியாகும். ஐந்தாவது, அவருக்காக ஒரு மலக்கு துவா செய்கிறார் என்று சஹீஹுல் புகாரியை எழுதி ஆதாரம் காட்டப்பட்டுள்ளது. இது முற்றிலும் சரியான சதக்கா செய்கின்ற ஒவ்வொரு போதும் அல்லது ஒவ்வொரு நாளும் வானவர்கள் பூமிக்கு இறங்கி யாரெல்லாம் கஞ்சத்தனம் காட்டுகின்றார்களோ, தம்மிடம் இருப்பதை கொடுக்க முடிந்தும் கொடுக்காமல் பதுக்கிக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அழிவையும், யாரெல்லாம் செலவு செய்கின்றார்களோ பிறருக்கும் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு வளர்ச்சியையும் கொடுப்பாயாக என்று பிரார்த்திக்கின்றார்கள். எனவே இது மிகச் சரியான ஒரு சிறந்த ஒரு விடயம். ஆறாவது, கெட்ட மரணத்தை விட்டும் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று சுனன் திர்மிதியை ஆதாரம் காட்டி ஒரு செய்தி எழுதப்பட்டிருக்கின்றது. இது ஒரு பலவீனமான செய்தியாகும், இது போலியான செய்தியாகும், இது பிழையான விடயமாகும். கபருடைய உஷ்ணம் முற்றிலும் நீக்கப்படும் என்று எழுதி மோஜம் கபீரிலே வரக்கூடிய ஒரு செய்தியை ஆதாரமாக முன்வைக்கப்பட்டுள்ளது. பொதுவாகவே சதகா மூலம் நரகிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்ற விடயம் சஹீஹான ஹதீஸ்களில் பதிவாகி இருப்பதால் இங்கு கபருடைய உஷ்ணம் என்பதும் அந்த நரகுடைய தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறுகின்ற ஒரு விடயம். நரகுடைய தண்டனையிலிருந்து நெருப்பிலிருந்து விடுபட்ட ஒருவர் அதன் உஷ்ணத்தை ஒருபோதும் உணர மாட்டார். எனவே இந்த கருத்து சரியானதாக இருந்தாலும் இந்த மோஜம் கபீரிலே பதிவாக இருக்கின்ற செய்தி எந்த அளவுக்கு உண்மையானது என்பது ஆய்வு செய்யப்பட வேண்டியது. இந்த விடயம் சரியானது. எட்டாவது, அவருடைய ஏதேனும் ஒரு பாவம் அல்லாஹுவை கோபமடைய செய்து இருந்தால் அவரின் தர்மம் அந்த கோபத்தை அறவே தணித்துவிடும் என்ற செய்திக்கு மேலே சொன்ன சுனன் திர்மிதியில் உள்ள அறுநூத்தி அறுபத்தி நாலாவது இலக்கத்தில் உள்ள செய்திதான் ஆதாரமாக காட்டப்பட்டுள்ளது. அது பலவீனமான செய்தியாகும். ஒன்பதாவது விடயமாக, திடுக்கிடச் செய்யும் மறுமை நாளில் அவர் எந்த கவலையும் இல்லாமல் மிகவும் நிம்மதியாக இருப்பார் என எழுதப்பட்டிருக்கின்றது. அல் குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி அறுபத்தி இரண்டாவது வசனம் ஆதாரம் காட்டப்பட்டுள்ளது. இது மிகச் சரியான விடயம். பத்தாவது விடயம், ரகசியமாக தர்மம் செய்யக்கூடியவருக்கு அர்ஷுடைய நிழல் கிடைக்கும் என சொல்லி சஹீஹுல் புகாரியுடைய அறுநூத்தி அறுபதாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் முன்வைக்கப்பட்டுள்ளது. மிகச் சரியான விடயம், மிகச் சரியான ஆதாரத்தை கொண்டு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பதினொன்று, அவருக்கு நரகிலிருந்து விடுதலை கிடைக்கின்றது என்று சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஹதீஸ் ஆதாரம் காட்டப்பட்டுள்ளது. இதுவும் மிகச் சரியானதாகும். பன்னிரண்டாவது விடயமாக, ஒரே விதமாக இருக்கும் இரண்டு பொருளை தர்மம் செய்தால் அவர் சுவனத்தின் விசேட வாயில் வழியாக உள்ளே நுழைவார் என்று எழுதி சஹீஹ் புகாரில் உள்ள ஹதீஸ் ஆதாரமாக காட்டப்பட்டுள்ளது. இது சரியான விடயமாகும். அதாவது ஒரு சோடி ஆடை, பொதுவாக மேலாடை கீழாடை என்று இரண்டு ஆடைகள் மனிதர்கள் அதிகமாக அணிவது வழக்கமாகும். இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலே மேலே ஷேட் அணிவார்கள், கீழே சாரம் அல்லது ட்ரௌசர் போன்ற மற்றொரு ஆடையை அணிவார்கள். இவ்வாறு முழுமையான ஆடையை ஒருவருக்கு யாராவது வாங்கி கொடுத்தால், யாராவது கொடுத்தால் அது அந்த சோடி ஆடை என்று குறிப்பிடப்படுகின்றது. இவ்வாறு கொடுக்கக்கூடியவர்களுக்கு சுவனத்தின் எட்டு வாயில்களிலிருந்து தனியான ஒரு வாயில் மூலமாக அவர்கள் அழைக்கப்படுவார்கள் என்பது சரியான விடயம். பதிமூன்றாவது விடயம், அவருக்கு மகத்தான நன்மை கொடுக்கப்படும் என்று அல் குர்ஆன் வசனம் ஆதாரம் காட்டப்பட்டுள்ளது. இதுவும் மிகச் சரியானதாகும். அந்த நன்மை பன்மடங்காக தரப்படும் என்று சொல்லி அதுவும் அல் குர்ஆன் வசனம் ஆதாரம் காட்டப்பட்டுள்ளது. சரியான விடயமாகும். பதினைந்தாவது விடயமாக, அவர் எவ்வளவு கொடுத்தாலும் அவை அனைத்தும் அழிந்து விடாமல் அல்லாஹ்விடம் அவருக்காக மறுமைக்குரிய சேமிப்பாக இருக்கும் என்று சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ் ஆதாரம் காட்டப்பட்டுள்ளது. இதுவும் மிகச் சரியான விடயமாகும். பதினாறாவதாக, உண்ணும் உணவையே தர்மமாக கொடுத்தால் உள்ளத்தில் இலகுவான குணம் ஏற்படும் என்று சொல்லி முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு செய்தி ஆதாரம் காட்டப்பட்டுள்ளது. இது பலவீனமான செய்தியாகும், போலியான செய்தியாகும். எனவே இந்த பதினாறாவது விடயம் தவறானதாகும். பதினேழாவது, தர்மம் செய்வது இறை அச்சமுடையவர்களின் குணங்களில் ஒன்று என்று அல் குர்ஆன் வசனம் ஆதாரம் காட்டப்பட்டுள்ளது. இது மிகச் சிறந்ததாகும். இது ஒரு முக்கியமான ஒரு உண்மையாகும். இறுதியாக, அவர் கொடுக்கும் தர்மத்தை பொறுத்து அல்லாஹ் அவர் செல்வத்தில் வளத்தை கொடுப்பான் என்று சஹீஹ் முஸ்லிமிலே ஹதீஸ் ஆதாரம் காட்டப்பட்டுள்ளது. அதாவது யார் தனது சொத்திலே தர்மம் கொடுக்கின்றாரோ அதே போன்று அல்லாஹும் அவரது சொத்திலே அபிவிருத்தியை கொடுக்கின்றான் என்ற அந்த கருத்தை அந்த ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது. இது உண்மையானதாகும். இப்படி தர்மம் கொடுப்பதன் சிறப்பு அது பற்றி பல உண்மைகள் இந்த பதிவிலே காணப்படுகின்றது. ஒரு சில விடயங்கள் பலவீனமான செய்திகளை ஹதீஸ் என நம்பி சொன்னதன் காரணமாக அவை பிழையாக இருக்கின்றது. எனவே தர்மம் கொடுப்பதன் பதினெட்டு சிறப்புகள் என்பதை விட, பதினெட்டு விதமான சிறப்புகள் என்று சொல்வதை விட தர்மம் கொடுப்பதன் சிறப்புகள் என்று இதிலே ஏறக்குறைய அதிலிருந்து பிழையான விடயங்களை கழித்துவிட்டு தர்மம் கொடுப்பது மிகச் சிறந்த ஒரு செயல் என்பதை விளங்கி, ஆர்வத்தோடு செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம் என்பதை விளங்கி, சிறந்த நல்லடியார்களின் பண்புகளிலே ஒன்று என்பதை விளங்கி அதனை நாம் செயற்படுத்த வேண்டும். உள தூய்மையோடு குறைந்தபட்ச முஸ்லிமாக யார் இருக்கின்றாரோ அவருக்குத்தான் இந்த அத்தனை நன்மாராயங்களும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஈமான் இல்லாத நிலையிலே, நிரந்தர நரகவாதிக்குரிய செயலை செய்த நிலையிலே, ஹராமான வழியிலே உழைத்திருக்கின்ற நிலையிலே, இப்படி பல்வேறு விடயங்கள் சதக்கா மூலம் இங்கே சொல்லப்படுகின்ற இந்த நலவுகளை ஒரு மனிதனுக்கு கிடைப்பதை விட்டும் தடுத்துவிடும். அதனை முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே சதக்கா மட்டும் செய்துவிட்டால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு, அதிக கூலி கொடுக்கப்பட்டு, நரகிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு, இப்படியான அனைத்து நலவுகளும் ஒரு மனிதனுக்கு ஒருபோதும் கிடைத்துவிட மாட்டாது. ஈமான் இல்லாத எந்த ஒரு மனிதனும் சுவனம் நுழைய முடியாது. நிரந்தர நரகவாதி என்று எச்சரிக்கப்படக்கூடிய குற்றங்களை செய்த ஒருவர் வெறுமனே சதக்கா கொடுப்பதால் அவர் நரகிலிருந்து விடுதலை பெற்றுவிட முடியாது. இப்படியான அடிப்படை விடயங்களை பேணி குறைந்தபட்ச ஒரு முஸ்லிமாக குஃபுர், ஷிர்க், பித்அத் போன்ற விடயங்களிலிருந்து தூரமாகி நிரந்தர நரகவாதியாக மாற்றுகின்ற செயல்களிலிருந்து தன்னை பாதுகாத்து இந்த நிலையில் ஒருவர் சதக்கா செய்கின்றார் என்றால் அவருக்குத்தான் இந்த நலவுகள் கிடைக்கும் என்பதை கட்டாயம் மனதிலே நாம் நன்றாக பதித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் மிக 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 அதிகமானவர்கள் வெறுமனே ஒரு விடயத்தை எடுத்துக்கொண்டு ஏனைய விடயங்கள் அனைத்திலும் குருடர்கள் போன்று நடந்து கொள்ளுகின்றார்கள். இது பிழையான நம்பிக்கையாகும். தம்மை தாமே அழிவிலே போட்டுக் கொள்ளுகின்ற செயற்பாடாகும். எனவே குறைந்தபட்ச முஸ்லிமுக்குரிய தகமை என்ன என்பதை தெரிந்து அதனை பேண வேண்டும். அவ்வாறு பேணுகின்ற முஸ்லிம்கள் சதகா இங்கே சொல்லப்பட்ட விதத்திலே அவர்கள் செய்வார்கள் என்றால், உள தூய்மையோடு சதகா செய்வார்கள் என்றால், இங்கே குறிப்பிடப்பட்ட அத்தனை நலவுகளும் அவர்களுக்கு கிடைக்கும். அத்தகைய உள தூய்மையோடு செயல்படுகின்ற உண்மையான முஸ்லிமாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள வேண்டும்.